ம்.
கீழே எடுத்து விட்டுருக்கேன். அவர் என்ன பண்றது?
நல்லா காரமாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்குது. அந்த வாசம் உள்ளே போனோடனே கொஞ்சம்
ம்.
அப்படியே அந்த மூக்கு எப்படினாலும் அந்த மிளகாவை போடுறப்ப அந்த காரம் வருதுலக்கா.
இருக்கணும் போல தான் தோணுது. ஆ ஆ போதுமா சின்ன பாக்கெட்டு?
இல்லை இல்லை போதும். ஆ
இது எடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். உங்கள் சப்போர்ட்டில் நம்ம மன்னை மாமி மசாலா ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. இப்போ எங்கள் மாமனார் இறந்ததுலேருந்து நம்ம ஆர்டர் சரியாக எடுக்கலை. நம்ம மன்னை மாமி மசாலாவோட பிஸ்னஸும் கொஞ்சம் அப்படியே சூழ்நிலை காரணமாக நாங்கள் அப்படியே ஆர்டர் எடுக்காமல் நிறுத்தி வச்சிட்டோம். இனிமே வந்துட்டு மசாலா அனைத்து பொருளுமே நம்ம ரெகுலராக வந்து வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட. அதுக்காக ஃபஸ்ட்டு குழம்புத்தூள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் ரெடி பண்ணி பாக்கெட் போட்டுக்கிட்டு இருக்கோம். நானும் செல்வி அக்காவும் சேர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட ஒரு நாற்பது வகையான மசாலா பொருட்கள் இருக்குது. உங்கள் யாருக்கெல்லாம் மசாலா பொருள் வேணுமோ ஸ்க்ரீனில் வர whatsapp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து சுத்தமான முறையில் வந்துட்டு வீட்டில் வரகடுப்பில் மெயினாக வரகடுப்பில் வறுத்து அரைச்சி உங்களுக்கு நாங்கள் வந்துட்டு மசாலாலாம் கொடுத்துட்ருக்கோம். யாருக்கு வேணுமோ வாங்கிக்கலாம்.
இன்றைக்கி என்ன ப இது பேக்கிங்?
இன்றைக்கி வந்து குழம்பு தூள் வந்துட்டு நாங்கள் வரகடுப்பில் வறுத்து அரைச்சிட்டு வந்து பேக் பண்ணிகிட்ருக்கோம். அரை கிலோ கால் கிலோ ரெண்டு பாக்கெட் போட்டுட்ருக்கோம். இப்போ
கால் கிலோலேருந்து தான், கால் கிலோ, அரை கிலோ, அதுக்கு மேலே எவ்வளோ வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். கால் கிலோவிலேருந்து எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம்.
ம். ம்.
அப்புறம் எல்லோரும் வந்து வத்தல் ஐட்டம்லாம் கேட்டுட்ருக்கீங்க. இப்போ தான் வெயில் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இனிமேல் வந்து நம்ம வத்தல் ஐட்டம் எல்லாமே ரெடி பண்ணிடுறோம். ஒன்று ஒன்றா நீங்களும் வாங்கிக்கலாம்.
ஊறுகாய் ஐட்டம் எல்லாமே இந்த மழை சீசனுங்கிறதுனால அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ எல்லாமே வந்து வாங்கிக்கலாம். ஏன் வந்துட்டு ஊறுகாய் வந்து நம்ம எல்லா சீசன்லேயும் தர்றது இல்லைன்னா, நம்ம வந்து வினிகர் எதுவும் பயன்படுத்தாமல் கிராமத்தில் எப்படி வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு எதுவுமே நான் பயன்படுத்த மாட்டேன். எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றி உங்கள் ஹோம் மேடாக தான் ஊறுகாய்லாம் கொடுப்பேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் இல்லைன்னா வெயிலில் வச்சு தான் அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் மழை நேரங்களில் வந்துட்டு ஊறுகாய் செஞ்சு வச்சோம்னா வீணாயிடும்ட்டு நாங்கள் அப்படியே அதை ஸ்டாப் பண்ணியிருந்தோம். இனிமேல் வெயில் காலம் வெயில் காலம் வர்றதுனால ஊறுகாய் ஐட்டமும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து என்ன ஊறுகாய் வேணாலும் ரெடி பண்ணி தருவோம், நீங்கள் வாங்கிக்கலாம்.
இப்போ வெங்காயம்
இது கறி வடகம்.
வத்தல், கறி வடகம், ஆமாம், எல்லாமே அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா நான் ரெடி பண்ண வேண்டியதான்.
கறி ஆ வெங்காயம் சீசனாக இருக்குது, கறி வடகம் போடணும்.
இப்போ இந்த சின்ன பக்கெட்டு தான் அப்படியே ஓரமாக எடுத்து வச்சிரு.
அன்னைக்கு என்ன இந்த ஸ்டிக்கர் செட் ஆகலை போல.
செட் ஆகல, கண்ணு தெரியல சின்ன பிள்ளை.
கண்ணு தெரியல.
ரொம்ப ட்ரை பண்ணுறேன், என்னால் முடியலையே.
நீ விடு, இல்லைன்னா நான் விட்றேன், விடு.
எப்படியோ உனக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்கிறேன் Amala.
எடுத்து விடுறேன், எடுத்து விடுறா.
ரொம்ப ட்ரை பண்ணி தான் கொஞ்சம் நாளி தான் ஆகுது.
ஆகுது.